ஓகே, இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வந்திருக்கிறோம். Ragging Ragging Jaffna University யில் இருக்குதா இல்லையா? அடே தம்பி, இப்போ படிடா குட்டி, இப்போ படிச்சீண்டா University க்கு போய் ஃபன் பண்ணலாம், உன்னை யாருமே அங்கே கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்ட்டு உங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க தானே. அது அப்பட்டமான பொய். ஆனால் இங்கே வந்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டி வரும், சரியா? ஃபர்ஸ்ட் இந்த படிக்கிறதை தாண்டி இதுக்கு வெளியில இருக்கிற நிறைய பிரச்சனைகளை வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ண வேணும். இப்போ அப்படி வந்து நாங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா செலவழிக்கிற அளவுக்கு நாங்கள் வசதியான பரம்பரையில் இல்லை, தெரியும் தானே? வணக்கம் Kavin squad, welcome back to Kavin vlogs. Okay, என்ன கவினி ஒரு அந்தரமான ஒரு இடத்துல நிற்கிறேன், உயரமான ஒரு இடத்துல நிற்கிறான்னு கேட்பீங்க. ஆமாம், என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஜெஃப்னால போர்டிங்கில் நிற்கிறதால வந்து எனக்கு சைலண்டாக வீடியோ எடுக்கிறதுக்கு எந்த இடமும் கிடைக்கல. ஸோ தண்ணி டேங்க் இருக்குன்னு தெரியுமா வீடுகளில், அந்த டேங்க்ல இருந்து தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். சரி, இப்போ என்னதுக்கு இந்த வீடியோன்னா, நிறைய நாள் வாக் வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். அப்போ நிறைய நாள் உங்களோட கதைச்சி அப்போ அதால் வந்து தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற நீ.
ஓகே, அது சம்மந்தமான வீடியோவாக தான் இருக்க போகுது. இப்போ புதுசாக University க்கு வாரத்துக்கு முன்னுக்கு இப்போ University கிடைச்சிருக்குன்னு தானே, இப்போ நம்மளுக்கு யூனி ஜெஃப்னா University யோ ஈஸ்டர்ன் University யோ ஏதாவது கொழம்பு University யோ ஏதாவது கிடைச்சிருந்தா அது ரிலேட்டடான வீடியோஸ்லாம் யூடியூப் நெட்ல எல்லாம் சர்ச் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்மளுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆர்வமாக இருக்கும் University வாரத்துக்கு முன்னிக்கு அங்கே போனால் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்ல ஒரு ஆசைகள் இருக்கு தானே. அப்படி
அந்த பியோட முகத்தை க்ளோஸ் அப்ல காட்டுங்க. பாருங்க சார். ராஸ்கல். அவனுக்கு தாடி.
நானும் தேடி பார்த்த வரலாறுகள் இருக்கு. அதுக்காக இப்போ புதுசாக யாரும் வருவாங்க தானே University, இப்போ University கிடைச்சி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க University வாரத்துக்கு. இப்போ அவங்கெல்லாம் வீடியோ பார்த்தா கொஞ்சம் அலர்ட்டாக வரலாம், இப்படிலாம் இருக்கு, இது கொஞ்சம் முன்னாயத்தமாக வரலாம்ன்றதுக்காக தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து University, இப்போ University ன்னு வந்து நிறைய பேருக்கு சொன்னால் University யில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு கேட்டால் பேசிக்கலி நிறைய பேருக்கு இப்போ University ன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் Ragging, சரியா? இப்போ Ragging University களில் இருக்குதா இல்லையா, அதை விட இப்போ நான் படிக்கிற university Jaffna university management faculty, management ஃபேக்கல்ட்டியில் Ragging இருக்குதா இல்லையான்றதை தான் நான் கடைசியாக சொல்லுவேன். அதுக்கு முன்னுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நாங்கள் சொல்ல போகிறேன். இப்போ University க்கு வாரத்துக்கு இப்போ ஃபோம் போட்டு இப்போ University கிடைச்சிருக்கும் தானே, அந்த பெச்சுக்கும் நீ வரப்போகிற ஜூனியர்ஸ் பிள்ளைகளுக்கு தான் இந்த வீடியோ செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க போது நல்ல நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேன்.
ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இப்போ நாம வந்து ஜெஃப்னா ஜெஃப்னா University, ஜெஃப்னால இருக்கிற படியங்கள் பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. அதை விட அவுட் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கும். நான் ட்ரிங் நான் இப்போ ட்ரிங்கோ இப்போ ட்ரிங்கோலேருந்து ஜெஃப்னால வந்து படிக்கிறேன். அப்படி இப்போ நிறைய பேர் கிடைச்சிருக்கும். ஹில் கண்ட்ரியில் கிடைச்சிருக்கும், கேண்டி, ஹட்டன், மட்டக்களப்பு, அம்பாறை அந்த சைட்ல வந்து நிறைய பேருக்கு University கிடைச்சிருக்கும், ஜெஃப்னா University. அப்படி நீங்கள் ஜெஃப்னா University க்கு வர போறீங்களா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து வீட்டை விட்டுட்டு நிறைய தூரத்துலேருந்து வந்து படிக்க போகிறோம்னு சொல்ல ஒரு ஆர்வமாக இருக்கும். அதுவும் வந்து University ன்னா வந்து சின்ன வயசுலேயே நம்மளுக்கு வந்து டீச்சர்ஸ் மாதிரிலாம் சொல்லுவாங்க படிக்கும்போது, அடே தம்பி இப்போ படிடா குட்டி, இப்போ படிச்சிருந்தா University க்கு போய் ஃபன் பண்ணலாம், உன்னை யாருமே அங்கே கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்ட்டு உங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க தானே. அது அப்பட்டமான பொய்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அதை மட்டும் நம்பிடவே நம்பிடாதீங்க. ஸ்கூலில் படிச்சுட்டு ஃபேக்கல்ட்டியில் வந்து, அதாவது வந்து யூனியில் வந்து Campus இல் வந்து ஃபன் எடுக்கலாம்னு சொல்லி வார எண்ணங்களை வந்து வரும்போதே குழி தோண்டி புதைச்சிட்டு வந்துருங்க, சரியா? இப்போ ஸ்கூலில் கூடி நாம் வந்து டெய்லி போனால் ஒரு ப்ரெஷர் இல்லாத ஒரு மைண்ட் செட். என்ன சொல்கிறேன், ஸ்கூலுக்கு போனோமா, ஸ்கூலுக்குலேருந்து வீட்டை வந்தோமா, அம்மா சாப்பாடு வச்சிருப்பா, சமைச்சோமா, கொஞ்சம் நேரம் படுத்தோமா, திரும்பி எழும்பி கிளாஸுக்கு போனோமா, திரும்பி வந்தோமா, திரும்பி சாப்பிட்டோமா, படுத்தோமான்னு இருக்கும் தானே. ஆனால் இங்கே வந்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டி வரும், சரியா? ஃபர்ஸ்ட் இந்த படிக்கிறதை தாண்டி இதுக்கு வெளியில இருக்கிற நிறைய பிரச்சனைகளை வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ண வேணும். நம்ம படிக்கிறது தான் ஒரு பிரச்சனையாக இங்கே வருவோம். ஆனால் இங்கே படிக்கிறதை தாண்டி நிறைய பிரச்சனைகளை நம்மளுக்கு ஃபேஸ் பண்ண வேண்டி வரும், சரியா? ஃபர்ஸ்ட் பிரச்சனை வந்து நம்மள்ட்ட இப்போ ஒரு மாதத்துக்கு வந்து இவ்வளோ காசு தருவாங்க. ஃபர்ஸ்ட் இப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறது, இப்போ ஏஎல் வந்து இப்போ முதலாம் ஆண்டுலேருந்து ஏஎல் மட்டும் படிச்சிருப்போம். அது மட்டும் நாம் எங்கேயுமே வேலைக்கு போயிருக்க மாட்டோம், சரி? அப்போ நம்மள்ட்ட வந்து எங்கேயுமே காசு கிடைச்சிருக்காது. நான் சம்டைம் ஏஎல் லீவுக்குள்ளே சில பேர் வேலைக்கு போயிருப்பீங்க, சில பேர் வேலைக்கு போயிருக்க மாட்டீங்க. அதோட வந்து நம்ம இந்த மேனேஜ் பண்ணுறது, காசை வச்சு ஒரு மாதம் ஃபுல்லாக மேனேஜ் பண்ணுறது சிஸ்டம் வந்து எங்களுக்கு தெரியாமல் இருக்கும், ஓகேவா? இதே வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்து Campus இல் விட்ட உடனே எங்களுக்கு வந்து அப்போ தான் தெரியும். சீனியர்ஸ்லாம் சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்தோடனே சொல்லுவாங்க, தம்பி காசை உடனே செலவழிக்காதீங்க, பார்த்து பார்த்து வைங்க, உங்களுக்கு போக போக தான் தெரியும் அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க.
புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
ஆனால் அது நம்மளுக்கு உண்மையாகவே போக போக தான் தெரியும், சரியா? ஃபர்ஸ்ட் வந்தது உண்மையை வந்து நம்மளுக்கு பிரச்சனையாக இருக்கிறது சாப்பாடு, தண்ணி. ஜெஃப்னால பேசிக்கலி வந்து இங்கே சவர் தண்ணின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, கிணத்து தண்ணி தான் கூட. நம்ம ட்ரிங்கோ வேறு வேறு மாவட்டங்களில் வந்து நல்ல தண்ணி இருக்கும். இப்போ அந்த தண்ணியை குடிச்சிட்டு இங்கே வந்து இந்த சவர் தண்ணியை குடிக்கும்போது நம்மளுக்கு வந்து ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வரும். ஸோ அதை வந்து நாம் கிளியர் பண்ணணும்னா மினரல் வாட்டர் வாங்கணும். அந்த மினரல் வாட்டர் வந்து ஒரு லிட்டர் ஆறு ரூபாய்க்கு தருவாங்க. அதை நீங்கள் வெளியிலையும் வாங்கலாம், இல்லை அப்படின்னா University யிலேயே ஃப்ரீயாக உங்களுக்கு தண்ணி எடுக்கிற சிஸ்டம் இருக்குது. நீங்கள் அங்கேயும் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போகலாம். சரி, அப்போ நம்மளுக்கு தண்ணி வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. முதலாவது வந்து சாப்பாடு, சரியா? சாப்பாடு வந்து ஒரு பட்ஜெட் சாப்பாடாக தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு நாளைக்கு மட்டுமே நம்ம அஞ்சூறு ரூபாய்க்கு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டோம்னா ஒரு நாளைக்கு மூன்று வேளை சாப்பாடு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா, டீயோட சேர்த்து எப்படியும் ஒரு ரெண்டாயிரம் முடியும். அப்போ அப்படி வந்து நாங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா செலவழிக்கிற அளவுக்கு நாங்கள் வசதியான பரம்பரையில் இல்லை, தெரியும் தானே. அதால் வந்து நாம ஒரு பட்ஜெட்டான ஒரு இது ரிலேட்டடாக வந்து நம்மளை கொண்டு போகணும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வேளை சாப்பாடு இருநூறுவா படி நாம மூன்று வேளைக்கு வந்து பிரிப்போம். சம்டைம் பேசிக்கலி காலையில் சாப்பாடு வந்து நாம் லெக்சருக்கு போகிறதால காலை சாப்பாடு இருக்காது. பகல் சாப்பாடு கெம்பஸில் வந்து யூனி ஃபேக்கல்டி ஜாஃப்னா யூனிவர்சிட்டியில் மட்டும் ஃப்ரீ ஃபுட் தருவாங்க, சரியா? பகல் சாப்பாடு மட்டும் ஃப்ரீ ஃபுட். நீங்கள் அங்கே ஒரு சோறு, ஒரு பருப்பு கறி, இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கறி மாறும். ஒன்று சோயா மீட் கறி வரும், அல்லது ஒரு கடலைக்கறியோ அல்லது ஒரு கல கிழங்கு கறியோ அப்படி ஒன்று தருவாங்க. அது ஃப்ரீயாக தருவாங்க, நம்ம காசு கொடுக்க தேவையில்லை. அதையும் நீங்கள் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அங்கே கெண்டீனில் போய் ஒரு நூறுரூவா கொடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கறி வச்சு தருவாங்க. அதாவது சிக்கன் கறி வச்சு நூறுரூவா கொடுத்தீங்கன்னா ஒரு சிக்கன் கறி வச்சு தருவாங்க. அப்படி இல்லையா ஒரு முட்டை கறி ஒன்று தருவாங்க, ஓகேவா? அப்போ நம்மளுக்கு வந்து காலையில் வந்து சாப்பாடு இருக்காது. இப்போ பகல் வந்து ஒரு நூறுரூவாயோட சாப்பாட்டை முடிக்கலாம். இரவு சாப்பாடு வந்து எப்படியும் ஒரு எங்கேயும் ஆர்டர் பண்ணி எடுக்கணும். இதே வந்து நம்ம ஹாஸ்டலில் இருந்தோம்னா கட்டாயம் ஆர்டர் பண்ணி தான் வெளியே எடுக்கணும். ஏன்னா ஹாஸ்டலில் சமைக்க இயலாது. அதால் வந்து இருநூறுவா இரவைக்கு போகும். அப்போ மொத்தமாக வந்து ஒரு முந்நூறுரூவா ஒரு நாளைக்கு முடிக்கலாம், சரியா? அதே வந்து நம்ம போர்டிங்குக்கு வந்தோம்னா போர்டிங்கில் வந்து சமைக்கலாம். போர்டிங் மீன்ஸ் வெளியே வந்து ஒரு வீடு ஒன்று எடுத்து வாடகைக்கு வீடு எடுத்து இருக்கோம்டா. இப்போ யூனிவர்சிட்டியில் வந்து ஃபர்ஸ்ட் இயருக்கும் ஃபைனல் இயர், இப்போ யூனிவர்சிட்டியில் நாலு வருஷம் படிக்கணும், சரியா? அஞ்சு நாலு வருஷம் படிக்கணும். First year, second year, third year, fourth இயர்ன்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் இயருக்கும் ஃபைனல் இயருக்கும், அதாவது வந்து ஃபோர்த் இயருக்கு மட்டும்தான் ஜாஃப்னா யூனிவர்சிட்டியில் ஹாஸ்டல் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் இயருக்கும் ஃபைனல் இயர், இப்போ யூனிவர்சிட்டியில் நாலு வருஷம் படிக்கணும், சரியா? அஞ்சு நாலு வருஷம் படிக்கணும். First year, second year, third year, fourth இயர்ன்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் இயருக்கும் ஃபைனல் இயருக்கும், அதாவது வந்து ஃபோர்த் இயருக்கு மட்டும்தான் ஜாஃப்னா யூனிவர்சிட்டியில் ஹாஸ்டல் கொடுப்பாங்க. இப்போ மிச்சம் இருக்கிற இந்த ரெண்டு இயர்ஸும் வந்து நாம வெளியே வந்து போர்டிங்கில் இருந்து சாப்பிட, போர்டிங்கில் இருந்து தான் கேம்பஸுக்கு போய் வரணும், ஓகேவா? அப்போ அப்படி வந்து நாம கேம்பஸுக்கு போய் வரும்போது எப்படியும் என்ன சொல்றது, வீட்டு வாடகைன்ற ஒரு பிரச்சனை வரும், சரியா? வீட்டு வாடகைன்ற ஒரு பிரச்சனை வரும். இனி எல்லா படியினாலும் ஒன்றா இருக்கும்போது இங்கே வெளியே போகணுன்ற ஒரு பிரச்சனை வரும். டியூட் பிரிண்ட் எடுக்கணுன்ற பிரச்சனை வரும். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் படி எங்களுக்கு எதுவும் பர்த்டேண்டா அதுக்கு ஒரு கொஞ்சம் காசு கொடுக்கணும், அந்த பிரச்சனை ஒன்று வரும். இப்போ நம்மளுக்கு வந்து ஊரில் இருந்தோம்டா இப்போ நம்மளுக்கு ஒரு பைக் இருக்கு, ஏதாவது அவசரத்துக்கு போய் வேறண்டா போய் வரலாம். அப்படி இல்லை டவுனுக்கு போகணும்டா அதுக்கு ஒரு செலவு வரும். அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு செலவு தான் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நான் சொன்ன வந்த விஷயம் காசு வந்து பிரச்சனையாக இருக்கும், சாப்பாடு பிரச்சனையாக இருக்கும், ஓகேவா? இப்போ அடுத்த விஷயம் என்ன பார்க்க போகிறோம்டா, மென்டலி ப்ரெஷர் ஆகும். இந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு மென்டலி ப்ரெஷர் ஆகும். இப்போ ஸ்டார்டிங்கில் என்ன யோசிச்சுட்டு இருக்கோம், ஒரு யூனி லைஃப்ன்றது ஒரு ஃபன்னாக இருக்குது, நீங்கள் வந்தால் ஃபன் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம், சரியா? இங்கே வந்ததுக்கு பிறகுதான் நாங்கள் அந்த ஃபேமிலின்றதை மிஸ் பண்ணுவோம். ஏன்னா அம்மா வந்து சமைச்சு தருவாங்க, இப்போ வீட்டை சாப்பிட்டுட்டு தம்பியாக கூட சண்டை பிடிச்சிட்டு அப்பா தருவார் காசு, நாம செலவழிச்சிட்டு சும்மா சுற்றி கொண்டு இருந்தீங்க. நாம இங்கே கொண்டு விட்டா படிக்கணும், சாப்பாடு அது இது இங்கே வர பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு மண் மென்டலி வந்து அப்செட் ஆயிரும். சரியா? ஓகே, இப்போ வந்து நம்ம வீட்டு வாடகை, சாப்பாடு, தண்ணின்னு ஒதுக்கி வச்சா அதை விட முக்கியமாக வந்து நம்ம கேம்பஸுக்கு வந்தது படிக்கிறதுக்கு. சரியா? இவ்வளோ காலம் நம்மளை சொல்லி சொல்லி படிப்பிச்சிருப்பாங்க, தம்பி இங்கே படிச்சு நீ கேம்பஸுக்கு போனீன்டா அங்கே அளவு லைஃபே வேறடான்னு சொல்லுவாங்கல்லோ, அவங்கள மட்டும் பிடிங்க. இனி இனி பிடிச்சி இந்த Campus போனால் ஃபன் எடுக்கலாம்ன்ற அந்த கதையை நிப்பாட்ட சொல்லுங்க. Campus போனால் ஃபன் எடுக்கலாம் தான். சரியா? நூறுக்கு இருபது பர்சன்டேஜ் தான் ஃபன் எடுக்கலாம். மிச்சம் இங்கே வந்தீங்கன்னா சும்மா இல்லை, இவ்வளோ காலமும் போட்டி பரீட்சையில் படித்து நாம படித்து வந்துடுவோம். இங்கே வந்தீங்கன்னா ஜிபிஏன்ற ஒரு சிஸ்டம் இருக்கும். சரியா? அஞ்சு பாடம் இருந்துச்சுன்னா அஞ்சு பாடத்துலேயும் போடுவாங்க ரிசல்ட்ஸ். இப்போ ஏ ப்ளஸ், ஏ மைனஸ், ஏன்னு சொல்லி ரிசல்ட்ஸ் போடுவாங்க. உங்களோட மார்க்ஸுக்கு ஏற்ற மாதிரி ரிசல்ட்ஸ் வரும். அந்த ரிசல்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஜிபிஏன்ற ஒன்று இருக்கும். சரியா? அந்த ஜிபிஏ தான் உங்களுக்கு வந்து கடைசியாக வந்து வேலைக்கு கொண்டு போகும்போது முக்கியமாக இருக்கிறது அந்த ஜிபிஏ. கேம்பஸுக்கு போயிட்டு வந்தால் எல்லாரும் வேலை எடுத்துடலாம்ன்றதெல்லாம் பொய்க்கதை. அதில் வந்து ஜிபிஏ பார்த்தா அவங்க உங்களுக்கு வேலை என்னென்ன வேலை இருக்கும்னு சொல்லியே பிரச்சனை இருக்கும். அப்ப அதுக்கு நாம் என்ன செய்யணும்? ஜிபிஏ எடுக்கணும்னா நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கணும். நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கணும்னா என்ன செய்யணும்? படிக்கணும். சரியா? அப்போ இவ்வளோ காலமும் படிடா தம்பி, படிச்சுட்டு Campus போனீண்டா அங்கே போய் ஃபன் பண்ணலாம்னு சொல்லுவாங்கல்லோ, அதை விட ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணும் கேம்பஸில். ஏனுண்டா ஒரு செமஸ்டர், ஒரு வருஷத்துல ரெண்டு எக்ஸாம் நடக்கும். சரியா? ரெண்டு செமஸ்டர், ஜெஃப்னா University யில் ரெண்டு செமஸ்டர் நடக்கும். ரெண்டு செமஸ்டர் ஆறு மாதம் ஆறு மாதம் நடக்கும். சரியா? லீவுகள் எல்லாம் சேர்த்து ஆறு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷத்துல ரெண்டு செமஸ்டர் நடக்கும் ஒரு இயர்ல. சரியா? அப்படி செமஸ்டருக்கு படிக்கணும்டா செமஸ்டர்ல வந்து எழுபது பர்சன்டேஜ் வந்து மார்க்ஸ் போடுவாங்க. நீங்க எக்ஸாம் எழுதி எழுபது பர்சன்ட் எழுபது மார்க்ஸுக்கு வந்து நீங்க எக்ஸாம் எழுதணும். முப்பது மார்க்ஸுக்கு வந்து உங்களுக்கு அசைன்மெண்ட்டுகள் வைப்பாங்க. அசைன்மெண்ட்டு அந்த அசைன்மெண்ட்டில் என்ன சொல்றது, குரூப் அசைன்மெண்ட் இருக்கும். எல்எம்எஸ்ல, அதாவது ஆன்லைன்ல எக்ஸாம் வைப்பாங்க. அது ரெண்டும் பிரச்சனை இல்லை, ஓரளவு சமாளிச்சு கொள்ளலாம். இண்டிவிஜுவல் ப்ரெசன்டேஷன் இருக்கும். சரியா? இவ்வளோ காலமும் தமிழில் அறப்படிச்சிட்டு வந்த நாங்களே தமிழே குறையா படிச்சுட்டு இருந்தோம். நம்ம இங்கே வந்து இங்கிலீஷில் ப்ரெசன்டேஷன் செய்யிண்டா இவ்வளோ மென்டலி ப்ரெஷரில் இருந்து பாடமாகு பாடமாகு பாடமாகுன்னு பாடமாகி அதை போய் அங்கே போனோடனே ஆக்களை எல்லாம் பார்த்தோன்னே நம்மளுக்கு அப்செட் ஆயிரும். சரியா? அதையும் அங்கே போய் மினக்கிட்ட தக்கி தக்கி சொல்லிட்டு வந்துடும். ப்ரெசன்டேஷன் ஒரு கஷ்டமாக இருக்கும். அதை விட ரெண்டாவது வந்து அசைன்மெண்ட் வைப்பாங்க. அசைன்மெண்ட் வந்து எக்ஸாம் மாதிரியே இருபது எம்சிக்யூ அல்லது ஒரு மூணு கேள்வி தந்துறதுக்கு விடு எழுத சொல்லி தருவாங்க. அதுகளெல்லாம் வந்து செம்ம ப்ரெஷராக இருக்கும். ஏன்னா முப்பது மார்க்ஸ் அல்லோ, அதெல்லாம் வந்து கடுமையாக படித்து எழுதணும். இருபது ரூபா படித்து தான் போய் எக்ஸாம் செய்யணும். சரியா? அதை விட முக்கியமாக நம்மளுக்கு நிறைய இடங்கள்ல கை கொடுக்குறது ஓப்பனாக சொல்ல போனால் சச்சிபிடின்ற ஒரு ஏஐ இருக்கும். அந்த ஏஐ தான் நிறைய விஷயங்களை நம்மளை ஹெல்ப் பண்ணும். ஆனால் இப்போ வந்து அந்த எல்லா சிஸ்டங்களையும் வந்து University யில் பிடிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஆன்லைன் எக்ஸாம் வைக்கிறது இல்லை. இப்போ எல்லாமே வந்து நேரடியாக எக்ஸாம் வைக்கிறாங்க. அதோட வந்து ஃபோன் வந்து எக்ஸாம் ஹாலுக்குள்ள கொண்டு போயிடலாம். அப்போ என்ன சரி செஞ்சும் நீங்கள் படித்து தான் எக்ஸாம் எழுத வேண்டி வரும். சரியா? அப்போ ஆறு மாசத்துல வந்து மூன்று மாசத்துக்கு இடையில வந்து இந்த அசைன்மெண்ட் இருப்பாங்க. அந்த அசைன்மெண்ட் பீரியட்ல வந்து கடும் ப்ரெஷராக இருக்கும். அதில் என்ன சொல்றதுன்னா எக்ஸாமை விட அசைன்மெண்ட்டுக்கு வந்து உண்டி ஊ- ஊண்டி படிக்கணும். என்னடா வந்து முப்பது மார்க்ஸ் முக்கியமான மார்க்ஸ், அதுக்கு படிக்கணும்னு வரும். யூனிவர்சிட்டியில் ஃபன் பண்ணலாம் என்று சொன்னுவாங்க தானே, ஃபன் பண்ணலாம். அது என்ன வகையான ஃபன்னுண்டா, இப்போ யூனிவர்சிட்டியில் இப்போ நான் வந்து செகண்ட் இயர் ஆயிட்டு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் முடிஞ்சு இப்போ ரெண்டாவது வருஷம் தொடங்கிருக்கு செகண்ட் இயர். செகண்ட் இயரில் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு எந்த ஃபங்க்ஷனும் நடக்கலை. மேக்கோஸ்ன்ற ஒரு ஃபங்க்ஷன் வரும். அது வந்து ஸ்போர்ட்ஸ், கல் கல்ச்சரல் அப்படின்னு சொல்லி நிறைய எல்லாமே வரும். என்ன ஸ்போர்ட்ஸ் நடக்கும், டான்ஸ் காம்படிஷன்ஸ் அப்படி வந்து நல்லா இருக்கும். அது வந்து கேள்விப்பட்டிருக்கேன், இது வரைக்கும் பார்த்ததில்ல. மேக்கோஸ் வரும், பெச் ட்ரிப் வரும், ட்ரிப் போவோம், சரி. அதுக்கு பிறகு கோழி பண்டிகை வரும், அதுக்கப்புறம் welcome party வரும். அப்படி வந்து நிறைய சிஸ்டம்ஸ் இருக்குது. இப்போ welcome party அப்படின்னா வந்து இப்போ நம்ம செகண்ட் இயர், இப்போ தேர்ட் இயர், நான் ஃபர்ஸ்ட் இயர் தானே, இப்போ செகண்ட் இயர் வந்து எங்களை வந்து welcome பண்ணுவாங்க, சரியா. நாங்கள் இப்போ யூனிவர்சிட்டிக்கு வந்தோம்னா அது ஒரு ஹோல் மாதிரி புக் பண்ணி எங்களையெல்லாம் வர சொல்லி எங்களுக்கு சாப்பாடெல்லாம் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக முடியும். அதே மாதிரி தேங்கிங் பார்ட்டி வைக்கணும். நாம இப்போ எங்க முடிச்சு போகிறாங்களோ ஃபைனல் இயர் ஃபோர்த் இயருக்கு வந்து ஃபர்ஸ்ட் இயர் வைக்கணும். இப்போ அவங்களுக்கு வந்து அதே மாதிரி ஒரு ஹோல் ஒன்று புக் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து அவங்களை சந்தோஷமா அனுப்பி வைக்கணும். அப்படி இந்த ஒரு welcome party இருக்கும். ஒரு welcome party உண்மையாகவே நாங்கள் பார்த்துருக்கோம், உண்மையாகவே நல்லா இருக்கும் அந்த welcome party. அதுக்கு பிறகு வந்து எல்- எல்லா வீக்லேயும் வந்து க- நிறைய வந்து ஸ்போர்ட்ஸ் நடக்கும். அந்த ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து கலர்ஸ் கலர்ஸ் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, எனக்கும் சரியா தெரியல. அந்த கலர்ஸ் சொல்லி ஒன்று இருக்கும். அந்த கலர்ஸ் எடுத்தாலும் அந்த மார்க்ஸ் போய் வந்து ஜிபிஏயோட அந்த கலர்ஸும் வந்து சேரும். கலாஸோ கலர்ஸ்ன்னுவாங்க, அந்த கலர்ஸும் போய் அந்த ஜிபிஏயோட சேரும், சரியா. அப்படி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். யூனிவர்சிட்டின்றது வந்து சாதாரணமாக சொல்லிட்டு போற விஷயம் இல்லை. தம்பி படி என் யூனிவர்சிட்டியில படிக்கிறான்னு வீட்டை சொல்லிட்டு இருந்துருவாங்க. ஆனா இங்க நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும், சரியா. ஆனா தயவு செய்து சொல்றேனே, இனி ஓ ஆட்டையும் சொல்லாதீங்க, Campus வந்தா ஃபன்னா இருக்கலாம் அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. ஓகே, இப்போ வந்து ஒரு பதினோரு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போயிருக்கு. நான் ஓவராக இழுக்க விரும்பல, நிறைய கதைச்சிட்டேன். அப்படி உங்களுக்கு எதுவும் டவுட்டாக இருக்குது, இதை பற்றின விஷயங்கள் உங்களுக்கு தேவைண்டா கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதை மட்டும் தனியாக சொல்கிறேன், ஓகேவா. ஓகே, இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வந்திருக்கிறோம். Ragging. Ragging ஜெஃப்னா யூனிவர்சிட்டியில் இருக்குதா இல்லையா அப்படின்னு தான் கேட்குறீங்க. ஜெஃப்னா யூனிவர்சிட்டியில் Ragging இருக்குதா இல்லையான்றதுக்கு முன்னுக்கு சப்ரமுகா யூனிவர்சிட்டியில் இப்போ ரீசெண்டாக ஒரு பிரச்சனை நடந்துச்சு. ஒரு பையன் சூசைட் பண்ணி செத்தான். அதுக்கு பிறகு இப்போ நேற்று எனக்கு இந்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு தோணினதுக்கு காரணமே, நேற்று வந்து சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் ஒரு வீடியோ போடுறோம் பாருங்க.
இப்படி வந்து Ragging பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து பென்ட்ரைவில் பென்ட்ரைவில் கேமரா செட் பண்ணி அந்த யூனியர்ஸ் படிகள் எடுத்து கொடுத்துருக்காங்க. இப்படி நம்ம Ragging செய்து பிடிப்பட்டா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, உங்களுக்கு அவுட் ஆஃப் பவுன்ஸ் அடிப்பாங்க, ஆறு மாதம் படிப்பாங்க அல்லது ஒரு வருஷம் படிப்பாங்க. அவுட் ஆஃப் பவுன்ஸ்னால் நீங்கள் யூனிவர்சிட்டிக்குள்ளே வரவே இயலாது, எக்ஸாம் செய்யவும் மேலாது. அப்படின்ற என்ன அர்த்தம்? உங்களுக்கு வந்து நீங்கள் அடுத்த வருஷம் பெச்சோட தான் வந்து எழுத வேண்டி வரும். சரி, அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு நோண்டி வேலை தான். நம்ம யூனிவர்ஸ் படிகளோட போய் எக்ஸாம் எழுதுறா எவ்வளோ பெரிய ஒரு நோண்டி வேலை, அப்படி செய்ய வேண்டி வரும். அப்படி இல்லையா, ரெண்டாவது விஷயம், உங்களோட ரெஜிஸ்டரை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. நீங்கள் யூனிவர்சிட்டிக்கே வரையலாத அளவுக்கு உங்களோட இதை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. எதை சொல்லுங்கள், உங்களோட யூனிவர்சிட்டிக்கு வரையலாத அளவுக்கு நீங்கள் Ragging பண்ணீங்கன்னா உங்களை அனுப்பிடுவாங்க. நீங்கள் படிக்கவே இயலாது, நீங்கள் வீட்டை போக முடியாது, நீ வீட்டை வேறு ஏதாவது வேலையை பார்க்க முடியாது. இப்படி நடக்கும். சரியா? அப்படி ஜெஃப்னா யூனிவர்சிட்டியில் Ragging இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரேகிங்கை வந்து நிப்பாட்டுறதுக்கு வந்து எல்லா விதத்தாலையுமே வந்து ட்ரை பண்ணுவாங்க. சரியா? மார்ஷல் ஆஃபீஸ்ன்றது இதுக்குன்னே தனியாக ஒரு பிரான்ச் எல்லாம் இருக்குது. Ragging, அதாவது வந்து பிரச்சனைகளை வந்தாலாம் ஷோல் பண்ணுறது, நிறைய தீர்க்கிறதுக்கு வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் எல்லாம் இருக்குது. மார்ஷல்ன்ற ஒரு ஆஃபீஸ் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ரேகிங்கில் பிடிப்பட்டீங்கன்னா மார்ஷல் ஆஃபீஸில் தனியாக அந்த நாலாம் மாடியில் கூப்பிட்டு கொண்டு போய் இன்குவாரி வைப்பாங்க. அதுவும் மாதிரி இன்குவாரி வச்சு பிடிச்சி அவங்களுக்கு சரியான பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. சரியா? இப்போ பர்சனலாக டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா நீங்கள் என்ன கண்டெக்ட் பண்ணுங்க, இந்த கமெண்ட்ல பண்ணுங்க, நான் உங்களை தனிப்பட்ட ரீதியில் சொல்லித்தரேன் இப்போ இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு. ஆனால் உண்மையாகவே சொல்ல போனால் மற்ற யூனிவர்சிட்டிகளை மாதிரி எங்களை வந்து அடிக்கிறது, அப்படி செய்கிறது இப்படி செய்கிறதுலாம் எங்கேயுமே எங்கள் ஜெஃப்னா யூனிவர்சிட்டியில் இப்படியான ரேகிங்கள் இல்லை, குறைவு. சரியா? நாம ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்னா இப்போ ஒரு சீனியர்ஸ் அண்ணா மாதிரி இருப்பாங்க தானே. இப்போ சீனியர்ஸுக்கு வந்து இப்போ நீ வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் இயர் யூனிவர்சிட்டிக்குள்ளே வாரீங்க, நான் வந்து ஃபோர்த் இயர் படிக்கிறேன். சரியா? ஃபோர்த் இயர் நான் படிக்கிறேன், நீங்கள் ஃபர்ஸ்ட் இயர் வாரீங்கன்றா இப்போ ஃபர்ஸ்ட் இயர்காரன் வந்து ஃபோர்த் இயர் அண்ணாக்களை பார்த்து முறைச்சிட்டோ அண்ணா ஒரு திமிர் காட்டிட்டோ போனால் யாராக இருந்தாலும் எங்களுக்கு பிடிக்காது. ஸ்கூல் லைஃப்லேயே இது பார்த்துருக்கேன் தானே, ஏஎல் பொடியனல் வந்து ஓஎலோட சண்டை பிடிக்கிறது. ஏன்னா வந்து ஓஎல் பொடியனல் வந்து கெத்தா திட்டுறது இப்போ ஏஎல் அண்ணாக்களுக்கு பிடிக்காது. அப்படித்தான் நாம யூனியர்ஸாக போகிறோம்டா ஃபோர்த் இயர் ஆக்களுக்கு வந்து என்னடா இவன் எங்களுக்கு முன்னே கெத்து காட்டி திரியிறானா, யாரா இருந்தாலும் பிடிக்காதுதான். சரியா? அப்போ அவங்களுக்கான ஒரு மரியாதையை நீங்க உங்களோட வீட்டில் ஒரு அண்ணா இருந்தால் என்ன செய்வோம், அதுக்கான மரியாதையை கொடுக்கணுன்றதுக்காக தான் அந்த கல்ச்சர். அந்த கல்ச்சரும் இல்லாமல் போச்சுண்டா, அதுக்காக வந்து நான் சொல்லலை ரேகிங்கும் சப்போர்ட் பண்ணலை, எனக்கு Ragging விருப்பம் இல்லை. சரியா? அதால வந்து அந்த கல்ச்சர் இல்லாமல் போச்சுண்டா கேம்பஸும் ஸ்கூல் மாதிரியான ஒரு டைப்புக்குள்ளே வந்துடும். சரியா? ஸ்கூலில் என்ன இருக்கும், டீச்சர்ஸ் மாதிரி தானே எல்லாரையும் சொல்லுவாங்க, டீச்சர்ஸ் மாதிரி சொல்கிறது தானே செய்யணும் நாங்கள். ஏன்னா தலைமுடி வெட்டி போனால் தலைமுடி வெட்டி போகணும், யூனிஃபார்ம் போட்டு போகணும். அதே மாதிரியான ஒரு சிஸ்டம் யூனிவர்சிட்டிக்குள்ள வந்துச்சுண்டா University ஏற்கனவே ஒரு கஷ்டமாக இருக்கும். இந்த சிஸ்டம் எல்லாம் யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்துட்டுண்டா நீங்கள் University வரவே தேவையில்ல, பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு அப்படி விட்டீங்கன்னா சரி. அதுக்காகத்தான் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருப்பாங்க. சரியா? அதுகளோட நிறைய University ஃபன்னான ஒரு டைப்பும் இருக்குது.
மோஸ்ட் நிறைய வந்து University வந்து கஷ்டம்தான். ஃபன்னுன்றது வந்து பொய்க்கதை. வேணா வந்து நிறைய கண்டெக்டுகள் கிடைக்கும். University வரதால வந்து நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற படியினர் பழக்கம் கிடைக்கும். இப்போ நீங்கள் படித்து முடிஞ்சுட்டு இப்போ ஏதாவது ஒரு வேலைக்கு வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போறீங்கன்னா அந்த இடத்துல ஒரு படி என்ற கண்டெக்ட் இருந்தால் அந்த இடத்துல ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கிடைக்கும். இது Campus வராமல் வீட்டே இருந்துட்டு இப்போ நம்ம ஒரு என்ன சொல்கிறோம், ஒரு சிங்கிள் ஏரியாவுக்கு போகிற முடியுங்க. இப்போ ஒரு சம் டைம் இப்போ ஒரு நுவரெலியாவோ ஸோ நுவரெலியாவில் அனுராதபுரம் பொலனறுவோ போகிறோம்டா, இப்போ அங்கே போயிட்டு ஒரு ஹெல்ப் கேட்கணும், ஒரு பிரச்சனை வந்துட்டு ஒரு இடத்துக்கு போனோம்னா யாரை கேட்போம்? ரோட்ல இருக்கிறவனை மறிச்சு கேட்டால் உண்மை சொல்றானா பொய் சொல்றானான்னு தெரியாது. நம்மளோட படிச்ச ஒரு படின்றது டக்குனு அவனுக்கு கோல் அடிச்சவனும் அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவான். இப்படியான நிறைய கனெக்ஷனை வந்து கொண்டு வந்து சேர்க்கிறது வந்து இந்த Campus தான். சரியா? Campus வந்து அந்த எல்லாரும் சொல்றாங்க ஏஎல் படிச்சுட்டே விடுறீங்க, கேம்பஸை படிப்பிக்காதீங்க, ஏஎலோடைய நிப்பாட்டுங்கன்ற ஒரு கதை சொல்றாங்களோ, அது உண்மையாவே பொய்யிலையும் பொய். சரியா? நம்மளுக்கு வந்து வேலை இருக்குதோ இல்லையோ நம்மளுக்கு வந்து அந்த அனுபவம்ன்றது முக்கியம். Campus கட்டாயம் வரணும். Campus வந்தால் தான் நிறைய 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 விஷயங்களை வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணணும். நம்மளோட லைஃப் வந்து இப்போ இருபத்தி ரெண்டு வயசுண்டா இன்னும் எங்கேயோ நம்மளோட லைஃப் இருக்கு. அவ்வளோத்துக்கான அனுபவங்களை வந்து எடுக்கிற ஒரு இடம் தான் இந்த பல்கலைக்கழகம். சரியா? இப்போ தனியை வந்து இப்போ அட்வென்ச்சராக நாம ஃபேஸ் பண்ணி ஒரு இடத்துல இருக்கிறோம், காசை வந்து மேனேஜ் பண்ண பழகிறோம், ஒரு பிரச்சனைக்கு வந்து தனியாக ஃபேஸ் பண்ண பழகிறோம். சரியா? அப்படி என்று சொல்லி ஒரு சில விஷயங்களை எல்லாம் வந்து நம்ம ப கற்றுக்கொள்ளுறது, லேர்ன் பண்ற ஒரு விஷயம் வந்து பல்கலைக்கழகம். சரியா? நிறைய விஷயங்கள் கிடைக்கும். சிங்கள படிகளோட கதைச்சு கொஞ்சமாச்சும் நம்மளுக்கு சிங்களம் கதைக்கிறதுக்கான ஒரு நாலேஜ் வரும். அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய விஷயங்களை கதைச்சிட்டே போகலாம். நான் கதைக்கிறதால உங்களுக்கு வந்து நிறைய போர் அடிக்கும். சார் சில பேர் வந்து ஸ்கிப் பண்ணிட்டே போயிருவீங்க இந்த வீடியோவை. ஸோ ஓகே, இதே மாதிரி நிறைய வீடியோஸ் இதில் வந்து நான் இப்போ ஒரு நூற்றுக்கு இருபது சதவீதமான விஷயங்களை மட்டும் தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் டவுட்டாக இருக்குது அல்லது இதை பற்றி கொஞ்சம் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல விரும்பினா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருந்தால் அதையும் ஒரு வீடியோ அடுத்து போடுவேன். ஓகே, இதே மாதிரி இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் கவின். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுருங்க. ஓகே.